திருவள்ளுவரின் திருக்குறள். பொருட்பால். அறிவுடைமை. அறிவற்றங் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண்.
அறிவற்றங்காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அந்த அருமையான குறளுக்கு ஏற்ற ஒரு கதை இதோ.
பெரிய நதிக்கரையில் அமைந்திருக்கும் பண்டைய பாடலிபுத்திர இராச்சியத்தில் வருண் மற்றும் கிரண் என்ற இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தனர். மூத்தவரான வருண் வலிமையானவர், திறமையான போர்வீரர், அவரது உடல் வலிமைக்கு பெயர் பெற்றவர். இளையவரான கிரண் மெலிந்தவர், அமைதியானவர், பண்டைய நூல்கள், வானியல் மற்றும் அரசாட்சி ஆகியவற்றை படிப்பதில் தனது நேரத்தை அர்ப்பணித்தார். மக்கள் பெரும்பாலும் கிரணை புத்தகப் பிரியர் மற்றும் உலகிற்கு பொருத்தமற்றவர் என்று கூறி அவரை நிராகரித்தனர். ஒரு நாள் ஒரு போட்டி மன்னரான வலிமை மிக்க மன்னர் ருத்திரர் பாடலிபுத்திரத்தின் மீது தனது பார்வையை வைத்தார். அவரது இராணுவம் பரந்ததாக இருந்தது. அவரது தந்திரோபாயங்கள் கொடூரமானவை. பாடலிபுத்திரத்தின் ஆட்சியாளரான மன்னர் சந்திரன் கவலைப்பட்டார். அவர் தனது ஆலோசகர்களை அழைத்தார். சுவர்களை வலுப்படுத்தவும் அதிக வீரர்களுக்கு பயிற்சியளிக்கவும் நேரடி தாக்குதலுக்கு தயாராகவும் வருண் நம்பிக்கையுடன் பரிந்துரைத்தார். நாம் எஃகுடன் எஃகு சந்திப்போம் என்று அவர் அறிவித்தார். இருந்தபோதிலும் கிரண் எச்சரிக்கையுடன் முன்னேறினார். அரசே, என்று அவர் தொடங்கினார், எங்கள் சுவர்கள் வலிமையானவை, ஆனால் வெல்ல முடியாதவை அல்ல. எங்கள் வீரர்கள் துணிச்சலானவர்கள், ஆனால் வரையறுக்கப்பட்டவர்கள். மன்னர் ருத்திரனின் உண்மையான பலம் அவரது படையில் மட்டுமல்ல, அவரது தந்திரத்திலும் உள்ளது. மிருகத்தனமான பலத்திலுமல்ல. ஞானத்தை பயன்படுத்துவோம். மன்னர் ஆரம்பத்தில் சந்தேகம் கொண்டவராக இருந்தாலும் அதை கேட்டார். கிரண் ஒரு உத்தியை முன்மொழிந்தார். நேரடி மோதலுக்கு பதிலாக பாடலிபுத்திரத்தின் இரத்தத்தின் ஒரு துளிகூட சிந்தாமல் ருத்திரனின் உறுதியையும் வளங்களையும் நுட்பமாக பலவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான செயல்களை அவர் பரிந்துரைத்தார். முதலில் கிரண் வானிலை அறிவை பயன்படுத்தி ருத்திரன் தற்போது முகாமிட்டிருக்கும் பகுதியில் அவர்களின் சொந்த ராஜ்யத்திலிருந்து வெகு தூரத்தில் கடுமையான வறட்சியை கணித்தார். பாடலிபுத்திரத்தில் பரந்த மறைக்கப்பட்ட நீர் இருப்புகள் இருப்பதாக ருத்திரனின் உளவாளிகளுக்கு ரகசியமாக தகவலை பரப்புமாறு மன்னர் சந்திராவுக்கு அறிவுறுத்தினார். அது பகுதியளவு மட்டுமே உண்மை. இதை கேட்ட ருத்திரர் பாடலிபுத்திரம் ஒரு நீண்ட முற்றுகைக்கு நன்கு தயாராக இருப்பதாக நம்பினார், தனக்காகவும் கூட. அடுத்து கிரண் ராஜ்யங்களுக்கு இடையில் பயணிக்கும் வணிகக் குழுவினர் மூலம் நுட்பமாக வதந்திகளை பரப்பினார். பாடலிபுத்திராவன் எதிரி முகாம்களில் அவர்களின் சொந்த முகாம்களில் இல்லாத ஒரு கொடிய ஆனால் இல்லாத தொற்றுநோய் பரவும் என்ற வதந்திகள். பாடலிபுத்திராவின் ரகசிய கடந்து செல்ல முடியாத மலைப்பாதைகளை காட்டும் தவறான வரைபடங்களையும் அவர் உருவாக்கினார். அது எந்த படையெடுக்கும் இராணுவத்தையும் சிக்க வைக்கும்.
முக்கியமாக, கிரண் மன்னர் சந்திராவுக்கு ஒரு பெரிய பொதுப்பணித் திட்டத்தை தொடங்க அறிவுறுத்தினார். ஒரு புதிய அலங்கரிக்கப்பட்ட கோவிலை கட்டுவது. இது போர்க்காலத்தில் எதிர் உள்ளுணர்வாக தோன்றினாலும் கிரண் விளக்கினார், நமது மக்கள் அமைதியாக வேலை செய்வதையும் கட்டுவதையும் பயப்படாமல் இருப்பதையும் ருத்ரா பார்க்கட்டும். நமது மன உறுதி அசைய முடியாதது, நமது வளங்கள் ஏராளமானவை, நமது நம்பிக்கை முழுமையானது என்று அவர் முடிவு செய்வார். இது அவரது மனதில் சந்தேகத்தின் விதைகளை விதைக்கும். தூரத்திலிருந்து கவனித்த மன்னர் ருத்ரா இன்னும் குழப்பமடைந்தார். அவரது சாரணர்கள் செழிப்பான அமைதியான பாடலிபுத்திரத்தை பற்றி அறிக்கையிட்டனர். அவரது உளவாளிகள் முரண்பட்ட தகவல்களை கொண்டு வந்தனர். முடிவில்லா நீரின் கதைகள், அவரால் உறுதி செய்ய முடியாத ஆனால் நிராகரிக்க முடியாத ஒரு தொற்று நோய் மற்றும் துரோக நிலப்பரப்பை காட்டும் வரைபடங்கள். அவன் தனது புத்திசாலித்தனத்தையும் பொருட்களையும் பயமிடமில்லாத ஒரு ராஜ்யத்தை தாக்குவதின் ஞானத்தையும் கேள்வி கேட்கத் தொடங்கினான். பாடலிபுத்திரர் அமைதியாகவும் வளமாகவும் இருந்தபோது தாகம், நோய்வாய்ப்படுதல் மற்றும் சாத்தியமற்ற நிலப்பரப்பினால் தனது சொந்த இராணுவம் குறைந்து வருவதைப் பற்றிய எண்ணம் அவனை கடித்தது. அவர்களின் உடல் சுவர்களை உடைத்தாலும் அவர்களின் ஆன்மாவையோ அல்லது அவர்களின் மறைக்கப்பட்ட பலங்களையோ வெல்ல முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். உளவியல் போரில் பாடலிபுத்திரன் ஏற்கனவே வெற்றி பெற்றது. பல வாரங்களுக்கு ஆலோசனை செய்து வறட்சி காரணமாக தனது சொந்த இராணுவத்தில் அதிகரிக்டிக்ஸ் பிரச்சனைகளுக்குப் பிறகு மன்னர் ருத்ரர் பின்வாங்க முடிவு செய்தார். அவர் சரணடை அல்ல, மாறாக ஞானத்தின் மூலம் சொந்த இராணுவத்தை வீட்டிற்கு திரும்ப அணிவகுத்து சென்றார். மன்னர் சந்திரன் கிரணை பாராட்டினார். என் மகனே, உன் ஞானம் உண்மையில் அழிவை தடுக்கும் ஒரு கருவி. இது எதிரிகளாலும் உள்ளிருந்து இடிக்க முடியாத ஒரு அசைய முடியாத கோட்டை. நமது சுவர்கள் இடிந்திருக்கலாம், ஆனால் உன் அறிவு கோட்டை அசையாமல் நின்றது.
ஒரு கதையையோ அல்லது புதுமையையோ தவறவிடாதீர்கள். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.